Welcome to பெரிய வீட்டு சேனல். தமிழ் எலிஜிபிலிட்டி கம் ஸ்கோரிங் டெஸ்டில் மரபு பிழைகளை நீக்கி எழுதுக அந்த தலைப்பு கீழே சில வினாக்களை நம்ம பார்ப்போம். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இதுல உள்ள மரபு பிழையை நீக்கி எழுதணும். இதுதான் இப்ப சமீபத்துல 2024 குரூப் 4ல வந்த கொஸ்டின். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இந்த கூரை போட்டனர் அப்படிங்கிறது மரபு பிழை. ஏன்னா சாதாரணமா நம்ம சொல்லும்போது கூரை போட்டனர், ஆனா மரபுப்படி அப்படி சொல்லக்கூடாது. கூரை வேய்ந்தனர்னு சொல்லணுமா, கூரை முடைந்தனர்னு சொல்லணுமா, கூரை செய்தனர்னு சொல்லணுமா, கூரை வனைந்தனர்னு சொல்லணுமா? இதுல எது கரெக்டுன்னு கேக்குறாங்க. இதுல கரெக்ட் வந்து கூரை வேய்ந்தனர். எது கரெக்டு? கூரை வேய்ந்தனர். கூடையத்தை முடைவாங்க, கூடையத்தை முடைவாங்க, பானைய வனைவாங்க. அதனால இதுல இதை செய்து பொறுத்த வரைக்கும் ஏதாவது சமையல்னா செய்தனர்னு வரும். கூரைக்குள்ள மரபு சொல் வந்து கூரை வேய்ந்தனர். இந்த மரபு சொல் இருக்கையில நம்ம வந்து கூரை போட்ட வீடு, இந்த பாருங்க கூரை போட்டிருக்க அந்த வீட்டுல, இப்படிலாம் நம்ம சொல்லி பழகாம பேசி பழகாம கூரை வேய்ந்த வீடை பாருங்க இப்படி நம்ம சொன்னோம்னா நமக்கு அதெல்லாம் நமக்கு பழக்கமாயிரும், புதுசா படிக்கிற மாதிரி இருக்காது. எதை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறோமோ அதை நம்ம பிராக்டிக்கலா வாழ்க்கையிலையும் பயன்படுத்தணும்னா அது என்னைக்குமே மறந்து போகாது. அதனால ஒரு வீட்டை பார்த்தா, கூரையை போட்ட வீட்டை பார்த்தா கூரை வேய்ந்த வீடு அப்படின்னு சொல்லி பழகுங்க, அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஞாபகம் வந்துடும். அது மாதிரி எல்லாத்தையுமே அந்த மரபு என்னவோ அதுபடி நீங்க சொன்னீங்கன்னா நீங்க அதை புதுசா தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால கூரைங்கிறது வந்து வேய்ந்தனர். இதோட தொடர்புடைய மற்ற கேள்விகளை பார்ப்போம். இது வந்து 9ஆம் வகுப்பு பாடம் 6ல புக் பேக்ல இருக்கு. இது 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல பாடம் 6ல பின்னுள்ள கேள்விகள் இது. கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டால், பானை செய்யன்னு வராது, பானையத்தை என்ன பண்ணணும்? வனைய. குயவன் வந்து என்ன பண்ணுவேன்? பானைய வனைவ, செய்ய மாட்டான். அதனால கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள் அப்படின்னு எழுதுனாதான் இது வந்து கரெக்ட். நேற்று தென்றல் காற்று அடித்தது. இந்த காற்றுலாம் என்ன பண்ணோம்னா வீசும், அடிக்காது. அதனால நீங்க நேற்று தென்றல் காற்று வீசியதுன்னு எழுதினாலும் கரெக்டு. இல்ல என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோ அதுபடி பாத்துக்கங்க. தென்றலே காற்றுதான், அதனால நேற்று தென்றல் வீசியது அப்படின்னு வரலாம். இதுக்கு ஆன்சர் எப்படி வேணாலும் வரலாம். அங்க உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா? இங்க முக்கியமா நமக்கு வேண்டியது இந்த அடித்தது அப்படிங்கிறது வந்து வீசியதுன்னு வரணும். அதுதான் முக்கியமா வரணுமே தவிர தென்றல் காற்றுன்னு இருக்கலாம், தென்றல்னு இருக்கலாம். அதனால எது கொடுத்திருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து கரெக்ட் போட்டுக்குங்க. நேற்று தென்றல் வீசியதுன்னு சொல்லலாம், நேற்று தென்றல் காற்று வீசியதுன்னு சொல்லலாம். நமக்கு முக்கியமா இந்த அடித்தது வந்து வீசியதா மாறணும்.
பானைங்கிறது வனைகிறது, கூரைங்கிறது வேயிறது. அதனால நம்ம பானை வனைகிறாரு, ஒரு பானை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லாதீங்க. ஒரு குயவரை பார்த்து பானை வனைந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுங்க. அது மாதிரி காத்தடிக்குதுன்னு சொல்லாதீங்க, காத்து வீசுது. இந்த மாதிரி என்னவோ அந்த மரபுப்படி நம்ம சொல்லி வாழ்க்கையிலே பழகுனோம்னா நமக்கு அது மறக்காது. தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தனர். இதுல என்ன உங்களுக்குன்னா இந்த எடுத்தனர் அப்படிங்கிறத முக்கியம். எடுத்தனர் வந்து உரித்தனர்னு வரணும். அப்ப தென்னை மட்டையிலிருந்து நார் உரித்தனர் அப்படின்னு சொல்லலாம். தென்னை மட்டையை சில பேர் என்னவா மாத்துறாங்கன்னா தென்னங்கீற்றுன்னு மாத்துறாங்க. அப்ப தென்னங்கீற்றுன்னு வந்தா தென்னங்கீற்றிலிருந்து நார் கிழித்தனர், இப்படியே மாத்தலாம். உங்களுக்கு என்ன ஆப்ஷன் மெயினா இங்க வந்து உங்களுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஆப்ஷன்ல இதுல எந்த ஆன்சர் இருந்தாலும் கரெக்டு தான். சரியா? தென்னை மட்டையிலிருந்து நார், நமக்கு மெயினா இந்த எடுத்தனர்ங்கிறது மாறணும். நார் உரிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றது. ஏன்னா கல்லிலிருந்து நார் உரித்தல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஒருத்த கல் ஒண்ணுமே சொல்லாம இருந்தானா கல்லுல இருந்து நார் உரிச்ச கதை அப்படின்னு சொல்லுவோம். அத நார் வந்து எப்பவுமே உரிக்கிறது. இது வந்து தென்னங்கீற்றிலிருந்து நார் கிழித்தனர்னு போட்டிருந்தா அதுவும் ரைட்டு. அணில் பழம் சாப்பிட்டது, அணில் பழம் சாப்பிடாது, என்ன பண்ணும்? திங்கும். அணில் பழம் தின்றது அல்லது அணில் பழம் கொறித்தது. அணில் பழம் கொறித்தது. முக்கியமா நம்ம இங்க எதை மாத்தணும்? சாப்பிட்டதை மாத்தணும். தின்றதுன்னு மாத்தலாம், இல்லைன்னா கொறித்ததுன்னு மாத்தலாம். என்ன ஆப்ஷன் கொடுத்திருக்காங்களோ நீங்க பாத்துக்கங்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா, மலரை கொய்து வா அப்படின்னு சொல்லணும். பூக்கள்னு வந்திருந்தா பறித்து வான்னு சொல்லணும். மலரை பூக்கள்னு மாத்துனா பூக்கள்னு வந்திருந்தா அதை பறித்து வான்னு வந்துடணும். மலர்னு வந்திருந்தா அது கொய்து வான்னு வரணும். சரியா? எப்படிங்க தென்றல் காற்ற தென்றல்னு மட்டும் எழுதுறாங்களோ அது மாதிரி மலரை வந்து சில பூக்களைன்னு போட்டிருந்தாங்கன்னா பூக்களை பறித்துவான்னு எழுதணும். மலரே இருந்துச்சுன்னா மலரை கொய்துவான்னு எழுதணும். ஆனா முக்கியமா மாத்த வேண்டியது இந்த எடுத்து வா. எப்படி கூரை போட்டனர், அது என்னவா வரணும்? கூரை வேய்ந்தனரா வரணும். பானை செய்தல் என்னவா வரணும்? பானை வனைதல் வரணும். காற்று அடித்தது என்னவா வரணும்? காற்று வீசியதுன்னு வரணும். நார் எடுத்தனர் என்னவா வரணும்? நார் உரித்தனர்னு வரணும். சில இதுல இந்த ஆப்ஷன்ஸும் கொடுத்ததுனாலதான் நான் உங்களுக்கு வந்து இப்படி ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு ஆன்சர் கொடுத்திருக்கேன். அது மாதிரி பழம் சாப்பிட்டதுன்னு வரக்கூடாது, பழம் தின்றதுன்னு வரலாம், இல்ல பழம் கொறித்தது அப்படின்னு வரலாம். அது மாதிரி மலரை எடுத்துவான்னு வரக்கூடாது. கொடியில் உள்ள மலரை, சாதாரணமா கீழே கிடந்த மலரைனா எடுத்துவான்னு நம்ம சொல்லலாம். கொடியில் உள்ள மலரை என்ன பண்ணணும்? கொய்து வரணும். இல்ல பூக்களை என்ன பண்ணணும்? பறித்து வரணும். அதனால பூக்களை பறித்துவா, பூவா இருந்தா பறித்துவான்னு சொல்லணும். மலர்னு சொன்னோம்னா அந்த மலரை கொய்துவான்னு சொல்லணும். இதுதான் வந்து மரபு பிழைகள்ல நமக்கு வந்து ஏற்கனவே TNPSC 2024 வந்ததும் அதனுடைய தொடர்புடைய பிற வினாக்களை நம்ம இந்த ஒரே வீடியோல நம்ம பார்த்துட்டோம்.
ஏன்னா இப்ப எல்லாத்துலயுமே தமிழ் வந்து கம்பல்சரி டெஸ்டா வந்துருச்சு. டிஎன்பிஎஸ்சின்னு கிடையாது. ஒரு எம்ஆர்பி மெடிக்கல் எக்ஸாம் எழுதணும்னா கூட நீங்க தமிழ்ல பாஸ் பண்ணாதான் அதுக்கப்புறம் உள்ள பேப்பரே திருத்துறாங்க. அதனால தமிழ் வந்து கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். தமிழ் பேப்பர் பாஸ் ஆனாதான் உங்களுக்கு அடுத்த ஒரு ஜென்ரல் நாலேஜ் பேப்பரே திருத்துவாங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பரே திருத்துவாங்க. கூரை போட்டனர்ங்கிறது கூரை வேய்ந்தனர். பானை செய்தல் பானை வனைதல். காற்று அடித்தல் காற்று வீசியது. நார் எடுத்தனர் நார் உரித்தனர். பழம் சாப்பிட்டதுங்கிறது பழம் தின்றது பழம் கொறித்தது. மலரை எடுத்து வாங்கிறது மலரை கொய்துவா, இல்லைன்னா பூக்களை பறித்துவா. Thank you for வாட்சிங். Please subscribe.